தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் தேர்தல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடைபெற்றது. அவர்களுடைய பதவிக்காலம் இந்த மாதத்தோடு முடிவடைகிறது. இந்த சூழ்நிலையில் திமுக மூத்த தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டாம், தள்ளி போடுங்கள் என்று திமுக தலைவரிடம் தெரிவித்துள்ளார்கள். ஆனால் கீழ்மட்டத்தில் உள்ள அந்த கவுன்சிலர்கள், சேர்மன்கள் இந்த மாதமே தேர்தலை நடத்த வேண்டும், எதிர்க்கட்சிகள் சிதைந்திருக்கும் சூழ்நிலையில், எதிர்க்கட்சிகள் சிதறி கிடக்கும் இந்த நேரத்தில் தேர்தல் நடத்தினால் எளிதில் வெற்றி பெற்றுவிடலாம், ஆகவே திமுகவுக்கு ஒரு பாசிட்டிவான இமேஜ் ஏற்படும், ஆகவே தேர்தலை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உள்ளாட்சி அமைப்புகளை இந்த மாதத்தில் கலைக்க முடிவு செய்துள்ளார். மேலும் வருகிற மே மாதம் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தலாம் என்று முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதற்காகவே தேர்தல் ஆணையம் சிறப்பு முகாம் நடத்தி வாக் புதிய வாக்காளர்கள் சேர்க்க முயற்சி செய்து வருகிறது. அனைத்து வாக்கு எந்திரங்களும் தயார் நிலையில் வைக்க உத்தரவிட்டுள்ளது. ஆகவே வருகிற மே மாதம் தமிழக உள்ளாட்சி தேர்தல் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.